Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரவையில் வந்து நம்ம சூப்பரான ஒரு gulab jamun ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஹாஃப் கப் ரவை எடுத்துக்கிறேன். அதை வந்து ஒரு கடாயில் போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும்போது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வாசமாக இருக்கும், ரவாவும் ரொம்ப மணமாக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து ஹாஃப் கப் வந்து ரவா ஊற்றிருக்கேன். அதுக்கு வந்து ஒன் கப் மில்க், அதாவது அந்த கப்பாலேயே ரெண்டு கப்பால் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கிள கிளறி விடுங்க. கூடவே வந்து கலருக்காக நான் லைட்டாக வந்து கலர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், கேசரி பவுடர். ஸோ ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி gulab jamun மாவு நம்ம பிசைஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். அந்த ஸ்டேஜில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் பார்த்திங்கன்னா பால் ஆடை நம்ம வீட்டில் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஆடையில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பால் ஆடையில் வந்து gulab jamun பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க, ரவாயோடு சேர்த்து. ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டை பிடிக்க வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு உருண்டை உருண்டையாக gulab jamun மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையான ஜீரா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஹாஃப் கப் வந்து ரவை எடுத்தோம், அதே மாதிரி ஹாஃப் கப் வந்து சுகர் எடுத்துக்கலாம். அதே கப்பில் வந்து தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு சுகர் வந்து கரையிற அளவுக்கு வந்து வச்சுருந்தா போதும். ஸோ இப்போ வந்து ஜீரா ரெடி ஆகிடுச்சி. ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அரை கப் ரவை எடுத்ததுனால அரை கப் சுகர் ஆட் பண்ணி இந்த ஜீராவும் இதுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பண்ணி வச்சுருக்க gulab jamun எல்லாத்தையும் பொரித்து நம்ம ஜீராவில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த gulab jamun பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். சாப்பிடும்போது நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Because நம்ம வந்து gulab jamun மாவில் தான் gulab jamun பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வந்து கோதுமையில் வந்து பண்ணியிருக்கலாம், ப்ரெட்டில் பண்ணியிருப்போம். ஸோ எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ இன்றைக்கி வந்து நான் ரவையில் ட்ரை பண்ணியிருக்கேன். ரவையில் வந்து நீங்கள் gulab jamun பண்ணும்போது அது வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாப்பிடவும் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம எல்லா gulab ஜாமுனையும் பொரிச்சிட்டோம். ஸோ ஜீராவில் வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஜீராவில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் போதும், நல்லாவே ஊறி வந்துடும். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்ட் கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.